கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று உங்கள் மத்தியிலே வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். தொடர்ந்து நாம் என்ன வாசிக்கிறோம்? சூரியனுடைய வெளிச்சமும் விளக்கும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை, தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மேல் பிரகாசிப்பார். கர்த்தர் பிரகாசிப்பார். இந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு பிரகாசத்தை தந்து கொண்டிருக்கிறார். சங்கீதத்தில் ஒரு வசனம் நமக்கு அடிக்கடி நாம் உபயோகிக்கிற வசனம் நமக்கு தெரியும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. அதனால இயேசுவை நோக்கி பாருங்க, நோக்கி பார். இந்த விஷயத்தை தான் யோவானும் பேதுருவும் சப்பானிகிட்ட சொன்னாங்க. சப்பானிக்கு வழங்குச்சோ என்னவோ தெரியாது. அலங்கார வாசலண்டையிலே அலங்கோலமான ஒரு சப்பானி இருந்தான். அவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். எல்லாரிடமும் பிச்சை கேட்டான். இந்த பேதுரு யோவான் வந்த உடனே தனக்கும் பிச்சை கிடைக்கும் என்று சொல்லி அவன் நல்ல நம்பிக்கையோட விசுவாசத்தோடு கேட்டா, இவங்களை போல தரித்திரங்க உலகத்தில் கிடையாது. அவங்க சொல்றாங்க, எங்களிடத்தில் வெள்ளியும் பொண்ணும் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? தலைவரும் போனார், பொக்கிசதாரும் போனார். தலைவர் பரலோகம் போனார், பொக்கிசதார் பாதாளம் போனார். செயலாளர் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர், துணை செயலாளர். தலைவர் போனார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து எல்லா வானங்களுக்கு மேலாய் போனார். பொருளாளர் நான்று கொண்டு செத்து போனார். எங்கே போனார்? பாதாளத்துக்கு போனார். இப்ப மீதி இருக்கிறது செயலாளர். பேதுரு பொதுச் செயலாளர், யோவான் துணை செயலாளர். பிச்சை போடுறதுக்கு கூட காசு இல்லையா? ஏன்னா தலைவரும் தரல, பொருளாளரும் தரல. தலைவருடைய பாலிசி வேற, பொருளாளர் பாலிசி வேற. தலைவர் ஒண்ணுமே வச்சுக்க மாட்டார். அவருடைய பாலிசி எப்ப பார்த்தாலும் ஒண்ணுமில்லாம இருக்கணும், ஒண்ணுமில்லாம இருக்கணும், வெறுமையா இருக்கணும், வெறுமையா இருக்கணும், தரித்திரரா இருக்கணும், தரித்திரரா இருக்கணும் சொன்னார், செய்தார், போனார். பொருளாளர் அவர் என்ன செய்வார்? பணப்பையில போடுறதெல்லாம் திருடுவார். அவரும் ஒண்ணுமில்லாம ஆக்கிற பிசினஸ் தான். இவருடைய கொள்கை வேற, அவன் கொள்கை வேற. இவர் இவ்வுலகத்திலே தரித்திரராயிருந்தாலும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவானாயிருந்தார். அவனோ தனக்கு கிடைக்கிற பணத்தை எல்லாம் திருடுறது, அதன் மேல ஆசை வைக்கிறது. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், இயேசுநாதர் கணக்கு கேட்க மாட்டார். வரி பணம் கட்டுறதுக்கு கூட காசு இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பணத்தை அவன் திருடி இருக்கான்னு பாருங்க. எப்ப போய் காசு கேட்டாலும் இல்லைன்னுவான். யூதாஸ் காரியத்தை எப்ப போய் காசு கேட்டாலும் என்ன சொல்லுவான்? இல்லை.
பாவம் இந்த பேதுரும் யோவானும் 4 பேர் மத்தியில காசு இல்லைன்னா எவ்வளவு வெக்கக்கேடு. எல்லா மக்கள் மத்தியிலும் இவன் கேட்கிறான், பிச்சை கொடுங்கள், போடுவதற்கு இல்லை. என்ன செய்யறது? அந்த நேரம் நல்ல வேளை பரிசுத்தாவியானவர் ஒரு வெளிப்பாடு கொடுத்தார். என்ன வெளிப்பாடு தெரியுமா? இயேசுநாதர் அந்த உலகத்தில் இருக்கும் பொழுது சொன்ன ஒரு வார்த்தை, இதுவரைக்கும் என் நாமத்தில் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, குமாரன் மகிமைப்படும்படி என் நாமத்தில் என்ன கேட்டாலும் பிதாவானவர் அதை தந்தருளுவார். அப்பதான் இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன சொன்னாங்க? அந்த சப்பானியை பார்த்து, எங்களை நோக்கி பா, எங்களை நோக்கி பா. எங்களை என்ன அர்த்தம் என்ன? எங்களை நோக்கி பாருன்னு சொன்னோன்னா சப்பானி நினைச்சிருப்பான் அந்த பேதுருவையும் யோவானையும் நோக்கி பார்க்க சொல்றான். ஆனா பேதுரு பேசுனது ஆழமான அர்த்தத்தோட பேசினார். என்ன தெரியுமா? எங்களை நோக்கி பாருன்னா பேதுருவாகிய என்னையும் யோவானாகிய இவனையும் எனக்குள் இருக்கிற இயேசுவையும் அவருக்குள் இருக்கிற இயேசுவையும் இந்த இயேசுவுக்குள் இருக்கிற பிதாவாகிய தேவனையும் நோக்கி பார். அப்ப எங்களைன்னு சொல்ல எத்தனை பேர் வர்றாங்க? பேதுரு, யோவான், இயேசு, பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர். அப்படி நீ பார்க்கணும்னா பேதுருவை யோவானையும் பார்க்கணும்னா அந்த கண்ணு போதும். ஆனா பேதுருவுக்குள்ளும் யோவானுக்குள்ளும் இருக்கிற இயேசுவையும் பரிசுத்தாவியையும் பிதாவாகிய தேவனையும் காண வேண்டுமானால் அந்த சப்பானிக்கு மனக்கண் திறக்கணும், விசுவாச கண் திறக்கணும். எங்களை நோக்கி பார். அவன் பார்த்தான். உடனேதான் பேதுருவும் யோவானும் சேர்ந்து அவனுடைய கையை பிடித்து இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொன்ன உடனே அவன் எழுந்தான், குதித்தான், தேவனை துதித்தான் என்று எழுதியிருக்கிறார். அதனால இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. பாடுவோமா? என் முகத்தை நோக்கும் என்றதாலே இன்னும் அன்பு கூர்ந்து நோக்குவேன் என்று இதயம் சொன்னது. என் முகத்தை நோக்கும் என்றதாலே இன்னும் அன்பு கூர்ந்து நோக்குவேன் என்று இதயம் சொன்னது. அவர் முகத்தை நோக்கிய வெட்கம் அடைந்ததில்லை, அவர்கள் முகத்தில் ஒளியும் வீசுதே, அவர்கள் முகத்தில் ஒளியும் வீசுதே. அவர் முகத்தை நோக்கிய வெட்கம் அடைந்ததில்லை, ஒளியும் வீசுதே, அவர்கள் முகத்தில் ஒளியும் வீசுதே. கர்த்தரின் வெளிச்சம் ரட்சிப்பும் ஆனவர் யாருக்கு பயப்படு?
கர்த்தரன் ஜீவனின் பலனுமானவர், யாருக்கு அஞ்சிடுவே, யாருக்கு அஞ்சிடுவே, யாருக்கு அஞ்சிடுவே. ஹல்லேலூயா. அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போகவே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் அவர்கள் மேல் பிரகாசமாயிருப்பார். கர்த்தர் அவர்கள் மேல் பிரகாசமாயிருப்பார். இப்ப 2 கொரிந்தியர் 4 1 கொரிந்தியர்ல நாம் வாசிக்கிறோம். 4:6 படிங்க. 2 கொரிந்தியர் 4:6.
இருளிலிருந்து வெளிச்சம்
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன்
இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள
இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள
தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும்
தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளி, இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அந்த மகிமையின் அறிவாகிய ஒளி எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தது என்று சொல்லுகிறார். கர்த்தராய் இயேசு சவுலை முதலாவது சந்திக்கும் பொழுது தன்னுடைய வெளிச்சத்தை தான் காட்டினார். முதலாவது ஒளி, பிறகு ஒலி. தமஸ்குக்கு அவன் போய்கொண்டிருக்கிறான் சவுல். எதற்காக? பரிசுத்தவான்களை கட்டும்படி, எருசலேமுக்கு கொண்டு வரும்படி. இயேசுநாதர் திட்டமிட்டார், இவனை எப்படியாவது இன்றைக்கு சந்திக்க வேண்டும். இவன் சாதாரண ஆள் அல்ல, பணக்காரனுடைய மகன், ஒரு கப்பல் வியாபாரியுடைய மகன், கமாலியனிடத்தில் கல்வி கற்றவன், நல்ல அறிவாளி, நல்ல அந்தஸ்துள்ளவன், நல்ல ஆற்றல் உள்ளவன், திறமை உள்ளவன். அவனை சந்திக்கும்படி இயேசுநாதர் திட்டமிட்டார். முதலாவது தன்னுடைய மகிமையின் பிரகாசத்தை காட்டினார். ஒரு ஒளி வானத்திலிருந்து தோன்றியது. அந்த ஒளியை பார்த்த உடனே சவுல் கீழே விழுந்தான். சவுல் கீழே விழுந்தான். பிரியமானோளே, அந்த மகிமையின் பிரகாசம் சவுலுடைய கண்களையே குருடாக்கி விட்டது. ஆகையினால் நமக்கு இருக்கிற இப்ப கண்ணினால் அந்த தேவனை பார்க்க முடியாது. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை.
புதிதாய் பிறந்த குழந்தைக்கு சாதாரண வெளிச்சம் கூட பார்க்க முடியல, கண்ணே திறக்க மாட்டேங்குது. ஆனா கொஞ்சம் வயது வந்த பின்பு, பக்குவம் அடைந்த பின்பு இந்த சாதாரண வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கண்ணுக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. இதுபோல நீ மறுபடியும் பிறந்த அனுபவத்தில் இருப்பாயானால் இந்த மகிமையின் பிரகாசத்தையும் கூட பார்க்க முடியாது. நீ படிப்படியாய் அனுபவம் அனுபவமாய் கடந்து போய் கடந்து போய் கடந்து போய் பூரண மனுஷன், தேறின மனுஷனாய் மாறும் பொழுது அப்படியானால் அந்த மகிமையின் பிரகாசத்தை நீ காணலாம். அதனால தான் சங்கீதத்தில் ஒரு வசனத்தை படிக்கிறோம், காரிருளில் வாசம் பண்ணுகிற தேவன். ஏன் தேவன் காரிருள்ள போய் வாசம் பண்றார்? காரிருள்ள வாசம் பண்றதுனால தான் ஓரளவுக்கு அவருடைய சாயலை நாம் பார்க்க முடியுது. காரிருளில் வாசம் பண்ணாமல் அவர் வெளியரங்கமாக வெளிப்படையாக தன்னுடைய வெளிச்சத்தை காட்டுவாரானால் இந்த சவுலுக்கு உண்டானது போல அநேகர் குருடரா மாறுவாங்க. இந்த காலையில இயேசு மகிமையின் பிரகாசத்தை காட்டுவாரானால் நம்மள எத்தனை பேர் குருடரா மாறுறோமோ தெரியாது. அப்ப அடுத்த வாரம் ஆட்கள் வருவாங்களா? ஊரெல்லாம் போய் சொல்லுவாங்க, பட்டாபுரம் பெந்தேகோஸ்தே சபைக்கு யாரும் போகாதீங்க, போனா இயேசு கிறிஸ்து மகிமையை காட்டுவார், குருடனா மாற வேண்டியதுதான். அதனால தேவன் என்ன செய்தார்? ஜனங்களுக்கு அப்படி சம்பவிக்காமல் இருக்க காரிருளில் வாசம் பண்ணுகிறார். வாசம் பண்ணி அவருடைய சாயலை காட்டுகிறார். தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. அவருடைய ஒரே பேரான குமாரன் தான் அவரை கண்டிருக்கிறார். ஏன்னா அவருக்கு பிதாவாகிய தேவனை பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்குவம் உள்ள கண் இருக்கிறது. ஆனால் நமக்கு அந்த கண் கிடையாது. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இருந்து வந்ததாகிய அறிவாகிய ஒளி அவன் இருதயத்தை பிரகாசித்தது. இந்த கண் குருடரைந்தாலும் மனக்கண் திறந்தது. இந்த காது தேவனுடைய சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு இயேசுநாதர் அந்த வெளிச்சத்தை அனுப்பி அவன் காதை திறந்தார். அப்பொழுதுதான் இயேசு பேசினார், சவுலே சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? சவுல் இதுவரைக்கும் எத்தனை பேருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறான். அரசர்களின் சத்தம், அமைச்சர்களின் சத்தம், அதிகாரிகளின் சத்தம், மக்களுடைய சத்தம், அறிமுகமானவர்களுடைய சத்தத்தை கேட்டிருக்கிறான். ஆனால் இந்த சத்தம் வித்தியாசமான சத்தமாயிருக்கிறது. அவன் விளங்கி கொண்டான், பேசுகிறது சாதாரண ஆள் அல்ல, ஆண்டவர் தான் பேசுகிறார். உடனே இவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? உடனே அவர் சொன்னார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் இயேசுன்னு நினைக்கவே இல்லை.
நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அவன் நினைச்சான், இந்த இயேசு தரிசனமாகி அவனை சந்தித்து, நீ செய்யற ஊழியம் சரியான ஊழியம் தான், நீ போ தமஸ்கு பட்டணத்துக்கு போய் இந்த நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற இந்த மார்க்கத்தாரை கட்டு எருசலேம் கொண்டு வா, கொலை பண்ணுன்னு இயேசுநாதர் சொல்லுவாருன்னு அவன் நினைச்சான். அதனாலதான் கேட்கிறான், ஆண்டவரே என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் சொல்லும், உடனே வெட்டுறேன், சொல்லும் உடனே கட்டுகிறேன், சொல்லும் உடனே கொண்டு வருகிறேன், சொல்லும் உம்முடைய மார்க்கத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மார்க்கங்களையும் அழிக்கிறேன். ஆனா அவன் நினைச்சது போல அங்க இயேசுநாதர் சொல்லவில்லை. நீ பட்டணத்துக்கு போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். பட்டணத்துக்குள்ள போயும் கூட இவன் என்ன நினைச்சிட்டு இருப்பான்? நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு தானே வாதாடுகிறோம், தேவனுக்காக வைராக்கியமா இருக்கிறோம், தேவன் நிச்சயமா இங்கும் வந்து என்னை பலப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார், அதிகாரம் வழங்குவார் என்று காத்திருந்தான். ஆனால் அனனியா வந்து என்ன சொன்னான் தெரியுமா? நீ ஞானசானம் பெறு, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள், நான் உன் தலையின் மேல் கையை வைக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாய் சுகம் கிடைக்கும், உன் பார்வை திரும்ப கிடைக்கும் என்று சொல்லி அனனியா கையை வைத்த உடனே செதில்கள் போல ஒரு வஸ்து கீழே விழுந்து பவுலுக்கு பார்வை கிடைத்தது. அவனுடைய இருதயத்தை கர்த்தர் திருப்பி விட்டார். எந்த மனுஷன் தேவனுடைய பரிசுத்தவான்களை கட்ட போனானோ இப்பொழுது அந்த மனுஷன் தேவனால் கட்டப்பட்டான். தேவன் அவனை கட்டிவிட்டார், தனக்கு அடிமையாக்கி கொண்டார், தன்னுடைய ஊழியக்காரனாய் மாற்றுகிறார். எந்த சுவிசேஷத்துக்கு விரோதமாய் அவன் எழும்பினானோ அதே சுவிசேஷத்தை இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லக்கூடியவனாய் கர்த்தர் மாற்றினார். எந்த பரிசுத்தவான்களை கட்டும்படி இவன் போனானோ அதே பரிசுத்தவான்களோடு ஐக்கியம் வைக்கும்படியாய் அவர்களுக்கு அடிமையாகும்படியாய் தன்னை ஒப்புக் கொடுத்தான். இயேசுநாதர் செய்தது என்ன? முதலாவது வெளிச்சத்தை காட்டினார். முதலாவது ஒளி, பிறகு ஒலி. ஒளி என்ன? ஒரு ஒளி வந்து அவன் கண்கள் குருடாகிற்று. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளி அவன் இருதயத்திலே பிரகாசத்தை உண்டாக்கியது, மனக்கண்ணை திறந்தது, தேவ சத்தத்தை கேட்க செய்தது. அவன் ஆண்டவரே என்றார் கண்டுபிடித்து விட்டான். அந்த ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆகையினால் கர்த்தர் தான் நமக்கு வெளிச்சமாயிருப்பார். அங்கே விளக்கில்லை, சூரியனுடைய வெளிச்சம் தேவையில்லை, கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், நான் யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தர் உனக்கு வெளிச்சமாயிருப்பார். அவருடைய முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளி உன் இருதயத்தில் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும்.
அறிவாகிய ஒளின்னா என்ன? கர்த்தர் தருகிற வசனத்திலிருந்து உனக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கும். வெளிப்பாடுலேருந்து ஒரு வெளிச்சம் உண்டாகும். அதுதான் அறிவாகிய ஒளி. கர்த்தர் தந்திருக்கிற வசனத்திலிருந்து உனக்கு ஒரு வெளிப்பாடு, அந்த வெளிப்பாடுலேருந்து ஒரு வெளிச்சம். அது மட்டுமல்ல, அங்கே சொல்லி இருக்கிறது, அவர்கள் உயிரோடு எழுந்த சதா காலங்களில் என்ன செய்வார்கள்? அரசாளுவார்கள். யார் அரசாளுவார்கள்? அதுக்கு முந்தின வசனம் பாருங்க. அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய முகத்தை தரிசிப்பார். தமிழ்ல சமூகம் இருந்தாலும் இங்கிலீஷ், மலையாளம் போன்ற பாஷையிலே முகம் என்றுதான் இருக்கிறது. சமூகம்தான் தூதர்களே தரிசிக்கிறாங்களே. தேவதூதர்கள் அந்த பரலோக பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று இயேசுநாதரே சொன்னார். ஆனா தூதர்களுக்கும் ஊழியர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தூதர்கள் சமூகத்தை தரிசிப்பார்கள், ஊழியர்களோ அவருடைய முகத்தை தரிசிப்பார்கள். அவர்கள் சதாகாலம் அரசாளுவார்கள். ஆண்டவர் வருங்காலத்தில் ஆளுகையை ஊழியர்களுக்கு கொடுப்பார், சீயோனுக்கு கொடுப்பார். ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்தித்து பார்த்து நமக்குள்ளே எந்த இருளும் இல்லாதபடிக்கு நம்மை சுத்திகரிக்க வேண்டியது அவசியம். இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளி நமக்குள்ளே பிரகாசிக்க வேண்டியது அவசியம். யார் யாரையெல்லாம் கர்த்தர் கனமான ஊழியத்துக்கு அழைக்கிறாரோ அவர்கள் எல்லாம் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய முகத்தை தரிசிக்கவும் வருங்காலத்தில் ஆளுகை செய்யவும் நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.